ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 19ஆம் நாள் 4/9/2025 வியாழன்கிழமை வளர்பிறை துவாதசி திதி உத்திராடம் நட்சத்திரம் சௌபாக்கியம் நாமயோகம் பவம் பின்பு பாலவ கரணம் சித்த யோகம் மேல்நோக்கு நாள். இன்று சுப முகூர்த்த நாளாகும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. ராகு நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று குரு பகவான் ஜெயந்தி. நவகிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபட சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் செலவுகள் அதிகரிக்கும். ரிஷபம் உருவாக்கம் செய்வீர்கள். மிதுனம் அனுகூலமான நாளாகும். கடகம் முயற்சி திருவினையாக்கும். சிம்மம் கவலைகள் உருவாகும். கன்னி யோகம் உண்டாகும். துலாம் ஏமாற்றம் ஏற்படக்கூடும். விருச்சிகம் மேன்மை உண்டாகும். தனுசு அன்பு அதிகரிக்கும். மகரம் மகிழ்ச்சி பெருகும். கும்பம் அமைதியான நாளாகும். மீனம் போட்டிகள் உருவாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.